வணக்கம். என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலை மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 62, ஆள்வினை உடைமை. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும். பெருமை முயற்சி தரும். வினைக்கண் வினை கெடல் ஓம்பல் வினைக்குறை தீத்தரின் தீதென்று உலகு. தீதென்று உலகு. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தாங்கின்றேல் வேளாண்மை என்னுஞ் செருக்கு. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும். வாளாண்மை போலக் கெடும். இன்பம் விழையான் வினை விழையான் தான்கேளிர் துன்பம் துடைத் தூற்றுதூண். முயற்சி திருவினை யாக்கும். முற்றின்மை இன்மை புகுத்தி விடும். மடியிலார் மாமுகடி என்ப மடியிலார் தாளுளார் தாமரையினால். தாமரையினால். பொறியின்மை யாருக்கும் பழியன்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. தெய்வத்தால் ஆகாது என்ப தெய்வத்தால் ஆகாது என்ப முயற்சித்தான் மெய்வருந்த கூலி தரும். ஊழையும் முப்பகமும் காண்ப உழைவின்றித் தாழாது உணற்றுபவர். நன்றி, வணக்கம்.